வணக்கம். சமூக விஞ்ஞான அறிவின் அடிப்படையில் எழுதப்பட்ட நித்தியன் தத்துவம் புதுமிகை 4, மனித சமூகத்தின் ஆரம்ப கட்டம், அதாவது ஆதி பொதுவுடைமை. வேட்டையாடி உணவு சேகரித்தலே பிரதானமாக கொண்டு வாழ்ந்த சமூகம், சிறு சிறு குழுக்களாக வாழ்ந்த காலம். இக்காலத்தில் நாடு இல்லை, மொழி இல்லை, கடவுள் சார்ந்த சமயம் இல்லை, கடவுள் இல்லை. இயற்கையோடு ஒன்றித்து மனிதன் வாழ்ந்தான். கிட்டத்தட்ட 2 லட்சம் ஆண்டுகள் இவ்வாறே வாழ்ந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி சென்றான். இதுதான் மனிதர்களின் வரலாற்றில் பெரும் பகுதி. மனிதனின் இடப்பெயர்வு வரைபடத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். மனிதர்கள் குழு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் நிலையாக ஒரு இடத்தில் வாழவில்லை. மிருகங்கள் பறவைகளை தொடர்ந்து வெவ்வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து வாழ்ந்தார்கள். இந்த அடிப்படையில் இந்த வரைபடத்தில் பார்த்தால் உலகெல்லாம் ஆப்பிரிக்காவில் தோன்றிய மனிதன் அனைத்து இடங்களுக்கும் பரவி வாழ்ந்து இப்பொழுதும் வாழ்ந்து வருகிறான். ஆதி பொதுவுடைமை காலகட்டத்தில் மனிதர்கள் குழு குழுக்களாக ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து உலகெல்லாம் பரவி வாழ ஆரம்பித்தார்கள் என பார்த்தோம். இந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் குடியம் குகைகள் உள்ள பாறை தங்குமிடங்கள் கண்டறியப்பட்டு வரலாற்றுக்கு முந்தைய கற்கால கருவிகள் தொல்பொருள் சான்றுகளாக எடுத்து ஆராயப்பட்டுள்ளது. இந்த வரலாற்று சான்றுகள் என்பது மேற்கத்திய ஆய்வாளர்களுடைய காலங்கள் கிட்டத்தட்ட 13,000 வருடங்களுக்கு முன்பிய காலங்களிலே, அதாவது நாகரிகம் அடைகிறதுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்வார்கள். ஆனால் தமிழர்களை பொறுத்தளவில் சங்க காலத்தில் அடிப்படையில் வரையறுப்பார்கள். அதாவது முதல் சங்கம் கிறிஸ்துக்கு முன் 10,000 நூற்றாண்டில் இருந்து 50,000 நூற்றாண்டு வரை, அதற்கு முற்பட்ட காலம் என்றும் வகுத்தார்கள்.
மனிதர்கள் சமூக பொருளாதார வளர்ச்சி. நாம் சற்று முன்பு பார்த்தோம், வேட்டையாடுதல், பொருள்கள் சேகரித்தல் என குழுக்குழுக்களாக வாழ்ந்த மனிதர்களுடைய காலகட்டம். அதற்கு அடுத்ததாக விவசாயத்தை கற்றுக்கொண்டு விவசாயத்தில் பொருள் உற்பத்தி செய்து நிரந்தரமாக வாழ முயற்சித்தார்கள். இதை நாம் விரிவாக புதுமுகை 5 பார்ப்போம். நித்தியன் தத்துவம் சமூக விஞ்ஞான அறிவின் அடிப்படையில் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூலை பிரதிகளை நீங்கள் வெளியீட்டாளர் நோஷன் பிரஸிடமிருந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அன்புடன் நித்தியன் நாதன்.